அண்ணாமலை நாவை அடக்கியிருந்தால் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் உதயகுமார் பேசியதற்கு அதிமுக தலைவர்கள் நாவடக்கத்துடன் பேசாததற்கு மக்கள் கொடுத்த பரிசுதான் தேர்தல் தோல்வி என்று அண்ணாமலை எதிர்வினையாற்றியிருந்தார் இந்நிலையில் அதிகம் பேசியது அதிமுக தலைவர்கள் அல்ல அண்ணாமலைதான் என்று எஸ் பி வேலுமணி பதிலடி கொடுத்துள்ளார் ஒரே ஒரு தலைவருக்கு மட்டும்தான் அதில் முரண்பாடு அவர் யார் என்பது நாடு முழுவதும் அறிந்த ஒன்று ஆக அவருடைய அனுபவ குறைவின் காரணமாக இன்றைக்கு எல்லா கட்சிகளுக்கும் ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடிகிறது அதை பொறுமையாக கையாண்டு பொறுமையாக களம் கண்டிருந்தார் என்று சொன்னால் தேசிய கட்சியிலே ஒரு மாநில தலைவராக இருப்பவர் இதற்கு முன்பாக இருந்தவர்கள் எப்படி கையாண்டு இருக்கிறார்கள் என்று அவர் கையாண்டு இருப்பாரானால் அவர் வாய் அடக்கத்தோடு இருந்திருப்பாரானால் நாவடக்கத்தோடு இருந்திருப்பாரானால் இன்றைக்கு அவர்களுக்கு டெல்லியில் கூட்டணி கட்சியின் தயவோடு தான் இப்போ ரெண்டு பேர் கேட்காம அங்கே நீங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது ஒன்று நிதிஷ்குமார் இன்னொன்று சந்திரபாபு நாயுடு இவங்களை கேட்காம நேற்று வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்க எப்படி இருந்தால் நான் இப்படி ஆயிட்டேன் ஏன் ஆயிட்டேன் இந்த மாதிரி உங்களை மாதிரி அவசர கோலத்தில் அள்ளி தெளித்ததன் காரணமாகத்தான் நீங்கள் அந்த கட்டமைப்பு என்பது எதிரி யார் என்பதை நீங்கள் இலக்காக நிர்ணயிப்பதில் எதிரி என்பது நீங்கள் நிர்ணயிப்பதில் உங்களுக்கு குழப்பம் உங்களுக்கு எல்லாம் தோல்வோம் நீங்கள் வந்து இன்னைக்கு அனைவரும் அன்னைக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏன் மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் இப்போ நாங்கள் வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறோம் அவங்கள வந்து திமுகவை நீங்கள் அட்டாக் பண்ணாமல் அண்ணா திமுகவை நீங்கள் அட்டாக் பண்ண எங்கிட்ட எந்த ஆட்சி அதிகாரம் இருக்குது நாங்களே வந்து களத்தில் நின்று போராடிக்கிட்டு கொண்டு இருக்கிற நேரத்தில் கை கொடுத்து கரையேற்க வேண்டிய நேரத்தில் எங்களை குளியிலே தள்ளிவிட்டால் என்ன அட்லீஸ்ட் இப்போ சொல்றாங்கல்ல இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க நோட்டா கட்சி அவங்க தானே சொன்னாங்க இப்போ அந்த புத்தி வந்திருக்குல்ல அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க நோட்டா கட்சி கூட்டணிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடி பிடிக்கக்கூடாது கொடி இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரணும் தேர்தல் பிரச்சாரம் நாங்களே பண்ணிக்கிறோம் நீங்கள் சும்மா இருந்தால் போதும் அஞ்சு சீட்டு வாங்கிட்டு கூட்டணி இதெல்லாம் சொன்னது யாருங்க நோட்டாவை தாண்டி வருமா மூணு பர்சன்ட்டை தாண்டுமா இன்னைக்கு அதிமுக என்ன சொல்கிறாங்க நாங்கள் ஒன்றாக இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்போம் அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சாங்கண்ணா அது சொல்றதுக்கு இத்தனை இது ஏன் முன்னாடி சொல்லல இத்தனை காலமா நோட்டா கட்சின்னு எத்தனை இடத்துல பத்திரிகையில் எழுதுனீங்க ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்கில் போறோம் நாளைக்கு காலையில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்கண்ணா அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும் இன்னும் உழைப்பு கொடுக்கணும் இன்னும் ரொம்ப தூரம் போகணும் இந்த நாவடக்கம் அதே நாவடக்கத்தோடு அவங்க பேசியிருக்கலாமே அதே நாவடக்கத்தோடு அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சி அந்த கட்சி இப்பவும் சொல்றாங்களே அந்த சொந்த தலைவர்களுடைய சொன்ன தலைவருடைய மகளில் இங்கு நிற்கிறாங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிற்கிறாங்க அதே தலைவர்கள் தான் சென்னையில் பேசுனாங்க அதையெல்லாம் ஏன் நாவடக்கத்தோடு அவங்க பேசல அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில் எம்பியாக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும் அதெல்லாம் கூட மக்கள் பார்க்கறாங்க எவ்வளவு ஓட்டு கம்மியாக வாங்கியிருக்காங்க சென்னையில மூன்று இடத்திலும் கூட தலைநகரத்தில் இரண்டு இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆளுகின்ற கட்சி ஐந்து முறை இருந்த அதிமுகவையும் ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும் மதுரையில் அதுக்கு அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும் திருநெல்வேலி சத சவுத்துல பாருங்க கன்னியாகுமரியில் அவங்களுடைய வாக்கு என்ன அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுகவுக்கு கொடுத்த பரிசுதான் இவங்க நாவடக்கத்தோடு பேசியிருக்கணுமல்ல ஒரு கட்சி எப்பன இருக்கும் எம்பிக்கள் இருக்கணும் எம்எல்ஏக்கள் இருக்கணும் அந்த கட்சி வளர்ச்சி பாதையில் இருக்கணும் ரெண்டாயிரத்தி பதினான்குல பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு பாருங்க நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை பாருங்கள் ஏன் குறையுது காரணம் நாங்களா காரணம் நாங்களா அவங்க பிஹேவியர் எங்கள் பிஹேவியர் ஒன்றும் இல்லை இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதிகமாக பேசுனாங்க அப்படி இப்படின்னு அதிகமாக பேசுனதே அவர் தான் ஒரு கூட்டணி கட்சினா ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருந்தோம் அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க எல்முருகன் மத்திய அமைச்சர் அவங்க இருந்தாங்க இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட்டணி உடைய தலைவர்கள் தெளிவாக போய்ட்டு இவர் வந்து வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரஞ்சர் அண்ணாவை பற்றி பேசினாரு அம்மாவை பற்றி பேசினாரு இப்படி எல்லா தலைவரை பற்றி எங்களுடைய பொதுச் செயல் எடப்பாடியரை பற்றி ஒருத்தன கூட்டணி கட்சியிலேயே கூட்டணி கட்சியில் கூட்டணியாகவே இருந்துட்டு ஒரு தலைவர் ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்சம் நாள் தாச்சு அப்போது இவர் இந்த மாதிரி இன்றைக்கு சூழ்நிலை இன்றைக்கி இந்த கூட்டணி சரியில்லாமல் அந்த கூட்டணி விலை வர்றதுக்கு அண்ணாமலை தான் காரணம் இந்த எல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பிஜேபியோட வளர்ச்சின்னு சொல்லுறீங்க அவர் சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணன் சிபிஆர் இருக்கும் சிபி ராதாகிருஷ்ணன் அவர் நிற்கும் போது இதை விட கூடுதலாக பர்சன்டேஜ் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு இதை விட கூடுதலாக தான் வாங்கியிருக்கு ஆனால் அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதை விட குறைவாக தான் இப்போ அண்ணாமலை வாங்கியிருக்காரு உடனுக்குடன் செய்திகளை தெரிந்துகொள்ள கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க